பாவலரேறு பெருஞ்சித்திரனுடைய நூல்களை பார்க்க போறோம். அது ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாமா? பாருங்க, பெருஞ்சித்திரனார் அவருடைய நூல்கள் தான் இது. இது எப்படி ஷார்ட்கட்டோட ஒரு மனப்பாடம் பண்ணாமல் பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெருஞ்சித்திரனார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு மரத்தில் கொய்யா கனியை பார்க்குறாரு. அது எப்படி இருக்குதுன்னா கொத்து கொத்தா இருக்குது. ஓகேங்களா? அது ஒரு கொத்துல எவ்வளோ இருக்குதுன்னா 100 இருக்குது. இப்போ 100 கொய்யா கனி இருக்குது. இது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற ஒரு 100 நல்ல பேத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, யார் உலகத்தில் இருக்கிற 100 பேர்த்துக்கு மனிதர்கள் மட்டுமே கொடுக்குறீங்க, அதுல இருந்து ஒரு 80 எடுத்துட்டு போய் பறவைகளுக்கு கொடுங்க அப்படின்னு அவர் சொல்றாங்க. அப்ப இந்த பறவைகள் வந்து மன மகிழ்ச்சி படுது. அப்ப நம்மளுக்கு கனி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனியை சாப்பிடுது. அந்த கனியை சாப்பிடுனா அதனுடைய சாறு ரொம்ப இனிமையா இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பெருஞ்சித்திரனாருக்கு வந்து மகுட சூடலான்னு வராங்க. யாரு? அந்த பறவைகள் எல்லாம் மகுட சூடலான்னு வராங்க. அப்ப என்ன பண்றேன்னா, பெருஞ்சித்திரன் என்னடா பறவைகள்லாம் படையெடுத்துட்டு வருதுன்னு சொல்லிட்டு இவர் ஐயப்படுறாரு, அதாவது பயப்படுறாரு. ஓகேங்களா? இதுதாங்க அந்த பெருஞ்சித்திரனுடைய நூல்களுடைய ஷார்ட்கட். ஓகேங்களா?